என்னால் முடியலை, லவ் அட்ராசிட்டியால் தவிக்கிற பவித்ரா சௌந்தர்யாவா ஜெனிலியாவா இந்த மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்க்குற ரசிகர்கள் குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பிக் பாஸ் எபிசோடில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக தீபக் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கிட்டாலும் அவருடைய மனசுக்குள்ளே தன்னுடைய பொம்மையோட நிலைமை என்னவாயிடுச்சு அப்படிங்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா உறைஞ்சிருக்கணும். ஸோ வேக்க பாடலுக்கு முன்னாடியாவே எழுந்து வெளியே வந்து குப்பை தொட்டியை எட்டு பார்த்தாரு. பொம்மாயி பொம்மாயி அப்படிங்கிற பாடலை போட்டு பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே எழுப்பி விட்டார். ஸோ பொம்மை டாஸ்கோட மேட்ச் பண்ணுறாங்களாமா. எனிவே தீபக்கோட பொம்மையை காப்பாற்ற அன்ஷிதா எடுத்த முயற்சியை பலருமே பாராட்டினாங்க. எல்லாரும் பொம்மையை ஹோல்ட் பண்ணால் நீ சுச்சுவை ஹோல்ட் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி நையாண்டியாக பாராட்டின முத்து, நீ சரியாக விளையாடாதப்போ நாமினேட் பண்ண மொத ஆள் நான் தான், அதை போல் நேற்று நல்லா ஆடினதுக்கு பாராட்டுற மொத ஆளும் நான் தான், நேத்தே சொன்னேனே நீ உன் கேமை ஆரம்பிச்சிட்டேன்னு இந்த மாதிரி அன்ஷிதாவுக்கு சான்றிதழ் தந்தாரு முத்து. ஆனால் அன்ஷிதா தீபக்குக்காக போராடலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு ஜாக் அண்ட் மஞ்சரி மேலே கோவம். ஜாக்லின் பக்கத்தில் வந்தப்போ இப்போ பேச இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்கள திருப்பி அனுப்பி வச்சாங்க அன்ஷிதா. மார்னிங் ஆக்டிவிட்டி எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன், அந்த காமெடி மாதிரி வரும்போது இப்படி இருந்தவன் இப்போ இப்படி ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி மற்றவர்களை பற்றி ஒவ்வொருத்தவங்களுமே சொல்லணும். போர் வீரர் மாதிரி வந்த ஆள் இப்போ கமாண்டர் ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி அருணை அமரனாக்கிய அழகு பார்த்தாரு சத்யா. பொறிக்கடலை சாப்பிட வந்தவங்க மாதிரி இருந்த அன்ஷிதா இப்போது போட்டில் உக்கிரமாக இறங்கிட்டாங்க இந்த மாதிரி சமீபத்திய நிலவரத்தை வச்சு பாராட்டினாரு முத்து. உடைக்கவே முடியாத பலூன் மாதிரி தெரிஞ்ச ராணவ் இப்போ காத்து போன பலூனா மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பங்கம் பண்ணாங்க ஜெஃப்ரி. அடம் பிடிச்ச சாட்சனா இப்போ மற்றவங்க பேச்சை ஏற்றுக்க ஆரம்பிச்சிருக்கா இந்த மாதிரியான ஒரு நம்ப முடியாத அதிர்ச்சியான தகவலை சொன்னாங்க தர்ஷிகா. ஃபைட்டர் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினுக்கு புகழாரம் சூட்டினார் அருண். தூய ஆன்மா அப்படிங்கிற மாதிரி கருதப்பட்ட அன்ஷிதாவோட இன்னொரு முகத்தில் வெளிப்பட்ட வன்மத்தை பார்த்தேன். இந்த மாதிரி நேரடி குத்தா இறக்குனாங்க மஞ்சரி. அதுவரை கம்முன்னு இருந்த அருண் வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறமா ஜம்முன்னு மாறிட்டாராம், இதை பலருமே சொன்னாங்க. மாற்றான் சூர்யா மாதிரி ரயான் கிட்டேயே ஒட்டி திரியிற சௌந்தர்யா ஒரு மாறுதலுக்கு சிவகுமார் கிட்ட தன்னுடைய மனக்குறைய சொல்லி தோளில் சாஞ்சி கண்ணீர் விட அதுக்கு தான் நான் இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி எட்டி பார்த்தாரு ஜெஃப்ரி. ரயானுக்கும் இதனால வருத்தம் போல இருக்குது. பொம்மை டாஸ்க்ல நான் என்ன சேவ் பண்ண யோசிக்கவே இல்லை, மற்றவர்களுக்காகவே தியாகம் பண்றேன் அப்படிங்கிறது சௌந்தர்யாவினுடைய வருத்தம். தங்கக்கிட்ட அனத்தாம சிவகுமார் கிட்ட போனதுனால ரயானும் ஜெஃப்ரியும் சௌந்தர்யா கிட்ட டூ விட்டுட்டு பேசாம இருந்தாங்க. ஏண்டா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தாங்க சௌந்தர்யா. திடீர்னு சூப்பர்வைசர் அவதாரம் எடுத்த சௌந்தர்யா பாயாசம் யார் குடிச்சாங்க, இந்த கிளாஸ் யாரோடது, இந்த மாதிரி வீடு ஃபுல்லா விசாரிச்சு அதுக்கு சத்தியம் எல்லாமே வாங்கியும் விடை கிடைக்காததுனால வெறுப்புற்று நான் மழையில நனைய போறேன், அப்பவாச்சும் உண்மை வரதானே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கார்டன் ஏரியாவோட நடுவு போயிட்டு மழையில உட்காந்தாங்க. போராளி அப்படிங்கிற பட்டம் முன்னாடியே கிடைச்சிட்டதுனால அதை தொடர்றாங்க போல இருக்குது. தமிழ் சினிமாவுக்கு இன்னொரு ஜெனிலியா கிடைச்சிட்டாங்க அப்படிங்கிறத சௌந்தர்யா தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே வராங்க.